ஏக்கமும் தாக்கமும் உன்னுடன் இருப்பது. ஏங்கியது கிடைத்துவிட்டால் உன் அகமது மகிழ்வது. இவை இரண்டும் எப்படி நமக்கு நிலையாக இருக்கும்? ஏக்கம் அளவோடு இருந்தால் மகிழ்ச்சியை தரும் நிகழ்வாக மாறும். ஏக்கம் அளவுக்கு மிஞ்சி போயிருந்தால் அவஸ்தையை தரும் புயலாக மாறும். ஆகவே நமக்கு ஏக்கமும் அதை சார்ந்த விஷயங்களும் எப்படி இருக்க வேண்டும் என்பது மற்றவரை தீர்மானிக்க விடக்கூடாது, நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அப்படி நாம் தீர்மானிக்கின்ற பொழுது எது நல்லது எது கெட்டது என்பது நமது முன்னோர்கள் காட்டிய வழியின் அடிப்படையிலே சென்றால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். அதற்கு காரணம் பக்தி, அதற்கு காரணம் நம்முடைய பெரும்பான்மையான ஈடுபாடு. இவையெல்லாம் ஒரு நிலையில் இருந்தால் நமது ஏக்கம் வெற்றி பெறும், தாக்கம் மாறிவிடும். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.